எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதினால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். கை தட்டுங்க பாப்போம், நல்ல கை தட்டுங்க. அல்லேலூயா. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவர் ஆண்டவர் உங்களை ரட்சிப்பதிலே, உங்களை பாவ சேற்றிலிருந்து மீட்பதிலே அவர் வல்லவர். நல்ல கைகளை அசைத்து சொல்லுங்க அல்லேலூயா. எல்லாரும் கைகளை அசைத்து சொல்லுங்க அல்லேலூயா. Praise the Lord. ரெண்டாவது பாருங்க, தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் வல்லவர். எதுல? இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது, எனக்கு வந்த மாதிரி சோதனை உங்களுக்கெல்லாம் வந்ததுன்னா நீங்களாம் அவ்வளவுதான் அப்படின்னு நம்ம பிறரை பார்க்கும்போது சொல்லுவோம். Praise the Lord. நமக்கு வந்த சோதனையை போல ஒரு சோதனை யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது அப்படின்னு நம்ம பேசணும். இந்த சோதனையின் மத்தியில நீங்க இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் சோதனை இருக்கு. அல்லேலூயா. இந்த உலகத்துல சோதனை இல்லாத எதுவுமே இல்லை. இந்த மைக்கை வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மைக்கை என்ன பண்ணிருப்பாங்க சொல்லுங்க? டெஸ்ட் பண்ணிருப்பாங்க. Praise the Lord. ஒரு கார் ஒரு ப்ரொடக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி, வெளியே வர்றதுக்கு முன்னாடி அந்த காரை என்ன செய்யறாங்கன்னா பல விதத்தில் என்ன செய்யறாங்களாம், பரிசோதிக்கிறாங்க. Praise the Lord. அல்லேலூயா. எல்லாமே சோதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த உலகத்துல கூட நீங்க பயன்படுத்துற ஒரு பொருள் கூட வெளியே வருகிறது. அல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில சோதனை என்பது உண்டு. சோதனை உண்டா சொல்லுங்க? சோதனை உண்டா? சோதனை இல்லாம இந்த உலகத்துல வெற்றியே இல்லைங்க. Praise the Lord. சொல்லுங்க அல்லேலூயா. ஆனா இந்த சோதனையின் மத்தியில நீங்க கடவுளை பார்த்து, ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா ஆண்டவர் சொல்வாரு, சோதனையின் மத்தியில் நீ மட்டும் இல்ல, நானும் சோதனையில கடந்து போனேன். கை தட்டுங்க பார்ப்போம். Praise the Lord. ஏன் இந்த சோதனை அப்படின்னா ஆண்டவர் சொல்வாரு, அந்த சோதனையில நானும் வந்தேன். அல்லேலூயா. அதனாலதான் பைபிள்ல நமக்கு வாசிக்கிறோம். நீங்க மத்தேயு நற்செய்தி தயவு செய்து நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். வேதம் நமக்கு மிக தெளிவாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு காண்பிக்கிறது. மத்தேயு நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்திலே முதல் வசனம். அதன் பின் இயேசு அலகையினால் சோதிக்கப்படுவதற்காக பாலை நிலத்திற்கு தூய ஆவியால் அழைத்து செல்லப்பட்டார். கை தட்டுங்க பாப்போம்.
அல்லேலூயா. யார் அழைச்சிட்டு போனா? அந்த ஆவியானவர் என்ன செஞ்சாரு? இயேசு யோர்தான் ஆற்றுல திருமுழுக்கு பெற்ற உடனே வானம் திறந்துச்சு, வெண்புறா இறங்கி வந்தது. இவரே என் அன்பார்ந்த மகன், இவரில் நான் பூரிப்பு அப்படின்னு சொன்னோன்னு என்ன சந்தோஷம். திருமுழுக்கு யோவான் சொல்றாரு, இவருடைய மிதிவடி வாரை நான் அவிழ்க்க. அப்பா பயங்கர அறிக்கையெல்லாம் இருக்குது. ஆனா அடுத்த கட்டம் என்ன நடந்துச்சு? இயேசு தூய ஆவியால் நிரப்பப்பட்டு திருமுழுக்கு பெற்றவுடன் அங்க என்ன நடந்துச்சான்? இயேசு எங்க கொண்டு போயிட்டாங்க? ஆவியானவரையே கூட்டிட்டு போறாரு. எங்க? சோதிக்கப்படுவதற்கு. Praise the Lord. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ஆண்டவருக்குள்ள, தேவனுடைய வசனத்துக்குள்ள, ஜெப வாழ்க்கைக்குள்ள சோதனை உண்டு. என்ன உண்டு? சத்தமா சொல்லுங்கம்மா, என்ன உண்டு? சோதனை. உனக்கு சோதனை உண்டு. எனக்கு சோதனையே வேண்டாம் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக கிறிஸ்துவுடைய சீடத்தியாக, சீடனாக வாழவே முடியாது. Praise the Lord. கைகளை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. நல்லா சொல்லுங்க அல்லேலூயா. Praise the Lord. ஹalleluya. இப்ப பைபிள் சொல்கிறது, இயேசு சோதிக்கப்பட்டார். இயேசு என்ன செய்யப்பட்டார்? இயேசு சோதிக்கப்பட்டார். ஆண்டவருக்கு சோதனை வந்தது, சோதனையை ஜெயித்தார். கெத்செமனி தோட்டத்திலே அவருக்கு எல்லா வியாகுலங்களும் காண்பிக்கப்பட்டது. சோதனைகளை தாண்டினார், சோதனைகளை கடந்தார். அதனாலதான் பைபிள் சொல்கிறது, சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்வதில் வல்லவர். கை தட்டுங்க பாப்போம். Praise the Lord. ஒருவேளை இன்னைக்கு சோதனையின் மத்தியில பயணம் செய்றீங்களா? இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என் சோதனையின் பாதையில் தேவன் எனக்கு துணையாக இருக்கிறார். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, என் வாழ்வில் உள்ள எல்லா சோதனைகளின் மத்தியிலும் எனக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார்.